ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஏசாயா 45வது அதிகாரம் 2வது வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆமாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு முன்னாக போய் உனக்கு இருக்கிற எல்லா கோணல்களையும் நான் செவ்வையாக்குவேன்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறாருங்க. நம்மளை ஆசீர்வதிக்க ஆசையா இருக்கிற தெய்வம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம ஆசீர்வதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி ஆவலா இருக்கிறவன் தான் பிசாசு. நம்ம அநேக நேரங்களில ஜெபத்திலையா இருக்கட்டும், வேத வாசிப்புல, பரிசுத்தத்துல நம்ம பாதை மாறுகிறவர்களாக இருக்கிறோங்க. நம்ம சரியான பாதையில ஆண்டவர் காட்டுகிற நம்ம பாதையில போயிட்டு இருக்கும் போது நம்ம ஆசீர்வதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி சத்துரு கோணலான பாதைகளை கொண்டு வருவாங்க. நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்காம, ஆண்டவர்கிட்ட சொல்லாம அந்த கோணலான பாதையில நம்ம போகும் பொழுதுதான் ஆசீர்வாதம் நமக்கு தடைப்படுகிறதா இருக்குதுங்க. இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், ஆண்டவரே எனக்கு முன்னாடி நீங்க போங்கப்பா, எவ்வளவு பெரிய கோணல்களா இருந்தாலும் கர்த்தர் நீங்க செவ்வையாக்குங்கன்னு சொல்லி இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. அப்பா, இன்றைக்கும் கூட தகப்பனே, அப்பா, நாங்கள் ஆசீர்வதிக்கப்படக்கூடாதபடிக்கு நாங்கள் போகிறதான எல்லா கோணல்களையும் கர்த்தர் நீங்க செவ்வையாக்குங்க ஆண்டவரே. அப்பா, சத்துரு காட்டுகிறதான அந்த கோணலான வழியிலே நாங்கள் செல்லாதபடிக்கு அப்பா நீர் காட்டுகிறதான அந்த செம்மையான பாதையில கர்த்தர் நீர் எங்களை நடத்தி செல்லுங்க ஆண்டவரே. எல்லா கோணல்களையும் நீங்க நேராக்குங்க, உங்களோட பாதையில எங்களை நடத்துங்கப்பா. உங்க பாதையில நடந்து உங்களுக்கு சாட்சியா நிற்க எங்களுக்கு கர்த்தர் கிருபை தாங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் பொறுப்படுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலமாய் பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் நமக்கு முன்பாக போய் எல்லா கோணல்களையும் செவ்வையாக்குவார். செம்மையான வழியில நடப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். God bless you, God bless you.